எங்கண்ட ஆடு மாடுகளுக்கு என்று சொல்லி போட்டு வச்சிருந்த நாங்கள். ஆனால் உண்மைக்கு வந்து ஒன்றும் செய்யலாதுன்னு சொல்லிட்டு வந்து இந்த ரெண்டு கொட்டிலையும் தான் வந்து அப்பா இப்படி ஒரு சூழ்நிலையோ என்ன மாட்டு கொட்டில் ஆட்டு கொட்டில புடுங்கியோ வந்து இவியல் வாலினம் என்று சொல்லி பழிக்க கூ.
ஐயோ அப்பா
அப்பாடு.
ஆமா அந்த
அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. நீங்கள் யார்? ம் அவர் டித்திகா. இன்றைக்கு வந்து நாங்கள் எங்களுடைய காணிக்கு தான் வந்து நிற்கிறோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எங்களோட காணியை நாங்கள் துப்புரவாக்க போகிறோம். ஏன் துப்புரவாக்க போகிறோம்னு சொன்னால் வந்து இந்த காணிக்கை வந்து நாங்கள் ஒரு சின்னனா ஒரு வீடு போட போகிறோம். வீடு இன்றைக்கு வந்து நீங்கள் நினைக்கலாம்னு எவ்வளோ செலவாகுமோ அவ்வளோ செலவுலையும் வந்து செய்ய போகிறோம்னு சொல்லி, இல்லை எங்களுக்கு அளவாக ஒரு கொட்டில் மாதிரி ஒரு வீடு போட போகிறோம். இப்போதைக்கு வந்து எங்களால் முடிஞ்சது வந்து உண்மைக்குமே அந்த ஒரு வீடு தான். அதுவுமே வந்து உங்களுக்கு நான் ஃபுல்லாக காட்டுறேன் எப்படி அந்த வீடு போட போகிறோம்னு சொல்லி. அதுக்கு தான் வந்து இந்த காணி வந்து துப்புரவாக்க போகிறோம். வாங்க ஃபுல்லாக வீடியோ பார்ப்போம். இந்த வீடு வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு விதத்தில் ஆதரவாக இருக்கும். உண்மைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும். இப்போ எங்களோட வந்து காணி துப்புரவாக்க டித்திக் வந்து நிற்கிறார். டித்திக் டித்திக் காய் சொல்லிட்டு ஆ அப்படியே வந்து எங்கள் அம்மா அம்மா வந்து அங்கே துப்புரவாகி கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் மூன்று பேரும் தான் வந்து இப்போ செய்ய போகிறோம்.
இந்த அம்மா
ஆ அம்மா கொஞ்ச நேரத்தால் வருவான்னு.
தந்தாத்தி பத்த
தங்க தங்கச்சி தங்கச்சி அப்படி சொல்லணும்.
அண்ணா
அண்ணா நீங்கள் யார் சொன்ன? நீங்கள் தம்பி.
தந்தாத்தி
ஆ தங்கச்சி.
இந்த அம்மம்மா அம்மம்மா
ஆ அவர் வந்து என்ன சொல்கிறேன்டா, அம்மம்மா வேலை செய்கிறா, அம்மா அங்கே காட்டுட்டான். காட்டியாச்சு. நீங்கள் செய்யலையோ வேலை? நீங்கள் வேலை செய்யல. அந்த விறகுகளை பொறுக்கி கொண்டு போடுங்க.
இந்த பொம்மை பொம்மை
இங்கே ம் இங்கே வாங்க, இந்த விறகுகளை பொறுக்கி கொண்டு போடுங்க. அங்கே வாங்க வாங்க. இங்கே திட்டி இங்கே இதில் இருக்கிற கல்லுவலை பொறுக்கி கொண்டு அங்கால போடுங்க. பொறுக்குங்க பொறுக்குங்க கல்லுவலை பொறுக்கி கொண்டு அங்கால போடுங்க. எடுங்க கொண்டு உண்டா தூணு இருக்கல அது கல் ஒவ்வொரு கல் ஆடுங்க. இங்கே எடுத்து கொண்டு அங்கே போடுங்க, அங்கால போடுங்க போடுங்க கொண்டு போய் வாங்க. ஓ தூக்கி எறிகிறார். அடுத்து எடுத்து எறிங்க எறிங்க எடுங்க இங்கே வாங்க. ஆ ஆ பாருங்க அவரும் வந்து வேலை செய்கிறாரா? போ.
அவரும் வந்து வேலை செய்கிறாராம். பார்த்தீங்களன்னு சொன்னால் இதுலேயும் வந்து ஒரு கொட்டில் ஒன்று இருந்தது. எங்கள் இந்த வீடியோக்களில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே வந்து அந்த பக்கம் வந்து ஒரு கொட்டில் ஒன்று இருந்தது. இந்த ரெண்டு கொட்டிலுமே வந்து நாங்கள் எங்கள் ஆடு மாடுகளுக்கு என்று சொல்லி போட்டு வச்சிருந்த நாங்கள். ஆனால் உண்மைக்கு வந்து ஒன்றும் செய்யலாதுன்னு சொல்லிட்டு வந்து இந்த ரெண்டு கொட்டிலையும் தான் வந்து நாங்கள் ஆக்களை பிடிச்சி வந்து பிடுங்கினாங்கள். ஆனால் இனிமே வந்து நாங்கள்லாம் துப்புரவாக்கி கொடுக்கணும். இந்த அவ்வளோத்துக்கு எங்கள்கிட்ட வந்து வசதி இல்லை ஆக்களை பிடிச்சி துப்புரவாக்குற அளவுக்கு. அப்போ நாங்கள் துப்புரவாக்கி கொடுத்தா அவள் வந்து எங்களுக்கு வந்து அந்த வீட்டை போட்டு தருவீனம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொட்டிலுக்கு தான் வந்து நான் ஆடுகளை கொண்டு வந்து மேய்க்க விட்டுட்டு இதுக்குள்ள தான் வந்திருந்து நான் படிப்பேன். உண்மையாகவே இது நல்ல ஒரு அமைதியான ஒரு இடமா இருக்கும். தம்பிங்களை வாங்க சித்திங்களை பிடிச்சி வச்சிருக்கிறேன். அமைதியான இடம் உண்மையாக வந்து இருக்கும். அப்போ எல்லாம் நல்லா இருக்கும். இங்கே மேலே வந்து ஒரு சீட் இருந்தது. இந்த நிறைய வீடியோக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்கையாக தான் வந்து இருக்கும். அப்போ இனிமே அங்கால தான் கொட்டில் போட போகிறோம். கொட்டில் போடுற இடத்தையுமே வந்து உங்களுக்கு நான் காட்டுறோம். உங்களை நான் கல் பொருட்கள் சொன்னதுக்காண்டி நீங்கள் செய்கிறது காணும். இங்கே பாருங்க, விழுந்தா என்ன நிலைமை. இங்கே வா, ஆ பார்த்தீங்களா, இப்போ விழுந்திருப்பீங்க. சரி வாங்க, நாங்கள் சித்தின கையை பிடிங்கோ. அப்படி அங்களை காட்டிட்டு வருவோம். நீங்களும் சொல்லுங்க என்ன, அங்களை காட்டிட்டு வருவோம் நாங்கள். வாங்கோ. ஆ இப்படி சொல்லி கொண்டு போனால் தான் நான் வருவேன். பார்த்தீங்களான்னு சொன்னால் அந்த கொட்டில் கலட்டினது எல்லாமே வந்து இதில் கொண்டு வந்து அடுக்கி விட்டுட்டு போன வினம். அங்கால சீட்டு இருக்குது, கொஞ்சம் தகரமும் இருக்குது. நான் நினைக்கிறேன் ஒரு கொட்டில் ஒரு கொட்டில் வந்து எங்களுக்கு தகரம் தான் வந்து இருந்தது, இன்னொரு கொட்டில் சீட்டு. உண்மைக்குமே வந்து நீங்கள் பழிக்கக்கூடும், என்னடாப்பா இப்படி ஒரு சூழ்நிலையோ என்ன மாட்டு கொட்டில் ஆட்டு கொட்டில புடுங்கியோ வந்து இவியல் வாழினம் என்று சொல்லி பழிக்கக்கூடும். எங்களுக்கு வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது தான், அந்த வீட்டில் தான் நாங்கள் இப்போ வரைக்குமே இருந்து கொண்டு வரோம். ஆனால் வந்து அந்த வீடு அக்காவுக்கு வந்து கொடுத்தாச்சு. அதாவது எங்கள் மூத்த அக்காவுக்கு வந்து மூத்த அக்காவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்யாணம் பண்ணி இரண்டு பிள்ளைகளுமே வந்து பிறந்துட்டுது. அப்போ அவை அவைக்கண்டு சொல்லி ஒரு குடும்பத்தை அமைச்சு கொடுக்கறதான் வந்து தாய் தகப்பனுக்குரிய சிறப்பு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்குமே வந்து வயசு வந்து ஒன்று இருக்குது. ரெண்டாவது அக்காவுக்குமே வந்து அடுத்த கட்டமாக திருமணம் செய்கிற வயசு வந்து வந்துட்டுது. அப்போ அவாக்கு ஏற்ற ஏற்பாடுகள் வந்து உண்மைக்குமே செய்து கொடுக்கணும். அப்போ எங்களால் இப்போதைக்கு முடிஞ்சது வந்து இது ஒரு சின்ன அளவில் வந்து ஒரு கொட்டில் கட்டிட்டு அப்படியே அடுத்தடுத்த கட்டத்தை நாங்கள் நோக்கி நகருவோம்னு சொல்லிட்டு வந்து இருக்கிறத கொண்டு வாழ்றது தானே.
சிறப்பு. அதாவது வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறதுக்கு பார்க்க இருக்கிறத கொண்டு வாழ்றது வந்து என்னை பொறுத்த வரைக்குமே வந்து அவ்வளோ ஒரு நன்மை அப்படின்னு சொல்லி தான் வந்து நாங்கள் நினைக்கிறோம். அப்போ இந்த காணி வந்து நாங்கள் சின்னன்ல இருக்கைக்க வந்து அம்மா கஷ்டப்பட்டு அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து உழைச்சி வந்து இந்த காணி வந்து எங்களுக்கு வாங்கின வினம். நமக்கு வந்து அந்த கஷ்டங்களை சொல்லிக்க வந்து எங்களால் சொல்ல இல்லாமல் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இதுதான் வந்து என்னென்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு காணி உண்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து ஓரளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு காணி உண்டு. தாங்கள் இருக்கிற காலத்திலேயே வேண்டி விட்டதே வந்து அது ஒரு பெரிய விஷயம்தான். இப்போ ஒரு அடுத்த கட்டமாக வந்து இதுக்குள்ள நாங்கள் ஒரு சின்னனா ஒரு வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்னனா ஒரு கொட்டில் ஒன்று போட போகிறோம். அதுவுமே வந்து ஆட்களை பிடிச்சி இதெல்லாம் தூணெல்லாம் வந்து பிரட்டிட்டோம். ஆனால் இனிமே அடுத்த கட்டமாக இதை நாங்கள் தான் வந்து துப்புரவாக்கி கொடுக்கணும். எல்லாத்துக்குமே வந்து ஆட்களை பிடிக்கிறேன்னு சொன்னால் அதுக்கே வந்து சம்பளம் கணக்கு கேட்பினோம். அப்போ அதை கொடுக்குறதுக்கு வந்து எங்கள்கிட்ட அவ்வளோ இது இல்லை. சம்பளம் வந்து நிறைய வருந்தானே, அப்போ அதை நாங்களே செய்திருவோமேன்னு சொல்லிட்டு இப்போ நான் அம்மாவும் சேர்ந்து செய்கிறோம். இனிமே அக்காக்களும் வந்து கொஞ்ச நேரத்தால் வருவினம்.
அம்மா ஐயோ அப்பா
இந்த வேலையிலெல்லாம் யார் வந்து செய்தது? இந்த தூணெல்லாம் யார் பிடுங்கினது?
மூணு.
ஜோன்னு பிடுங்கினவர். யோன வரையில போல இருக்கு. யோ மாமாவை எத்தனை பேர் எல்லாம் சொல்லி கூப்பிடுறேன். இருக்கா யோ மாமாண்டுவான். ஒவ்வொரு ஆகலும் சொல்லிக்க கேட்டு கேட்டு அப்படியே தானும் சொல்றது. அப்பு அப்பு அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்ச நேரமா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். என்ன வேலை செஞ்சு களைச்சி போட்டார். களைச்சிட்டீங்களோ? என்ன வேலை செஞ்ச நீங்கள்? என்ன வேலை செஞ்ச? ம் இந்த பாக்கெட்டாம் காட்டியாச்சு. சொல்லுங்க, என்ன வேலை செஞ்ச நீங்கள்? அம்மா மாட்டு போக போறீங்களோ?
தகரம் தகரம் தகரம்
ம் ம் ம்.
தகரம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீட்டில் வந்து நாங்கள் இருக்கிறோம். சீட்டெல்லாம் வந்து கொண்டு வந்து அடுக்கி விட்டுட்டு போன வினம். இனிமே வந்து நாங்கள் வீடு கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஒதுக்கி கொடுத்தா வந்து அவங்க கட்டுறது வந்து ஈஸியாக இருக்கும். ஒதுக்கி கொடுத்தா வந்து எங்களுக்கு அந்த ஒதுக்கி கொடுக்குற கூலியுமே வந்து மிச்சமாக இருக்கும். ம். அம்மா தனியாக வேலை செய்கிறா, அப்படியே வந்து நானுமே போய் ஹெல்ப் பண்ணுவோம். அடுத்தடுத்த கட்டங்களை வந்து பார்ப்போம். அப்படி
சிரிச்சு கொண்டாடலாம் தானே இன்பமா.
இன்பமா தண்ணி இருக்கு. எங்களுக்கு இப்படி ஒரு கிணறு இருக்கிறது பெரிய ஒரு வாய்ப்பாக போட்டுது நாங்கள் இந்த கொட்டலுக்கு. ஏன்னா அப்படியே வந்து நாங்கள் பயிர்களை வச்சிடலாம்.
ம்.
என்ன தண்ணி அள்ளி தான் ஊற்றணும். இதுக்கு ஒரு மோட்டர் ஒன்று போட்டு விட்டா சரிண்ணா.
கரண்ட் எடுக்கணும் அதுக்கு.
அது கூட அப்போ கிட்டத்தட்ட எங்களுக்கு உண்மையா ரெண்டு லட்சத்துக்கிட்ட வரும்.
இல்லை, அழுறது நல்ல கையால் எல்லாத்துக்கும்
ஓ
உடம்புக்கும் ஒரு உடற்பயிற்சி நல்ல.
சினிமா வரையும் அவ இப்படி கிணறு, இந்த கிணறு வந்து நிறைய காலத்து கிணறுண்ணா எனக்கு தெரிஞ்ச.
ம். கிணத்தின் ஆழத்தை காட்டுவோமே.
ம் இன்னும் ஆழம் கொண்டு போய் இது இப்பதான் கிட்டடியில் இறைச்சது. இது இன்னும் ஆழம் உண்டு.
ம்.
ஆள் விழுந்தா எனக்கு தெரிஞ்ச ஆள் சரி.
அப்படித்தான்
அச்சுவேலி பக்கமெல்லாம் போய் பார்த்தீங்கன்னு சொன்னா கிணறு விழுந்தா தொட்டிக்குள்ள விழுந்த மாதிரி தான். அதே மாதிரி உங்க தொட்டிக்குள்ள ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை வந்து நாங்க வீடியோ எடுக்க பாதுகாப்புக்கு தொட்டிக்குள்ள விட்டுட்டு வந்து நிக்கிறோம். இவ்வளவு தண்ணி இப்ப நான் தான் நினைச்சேன்.
நல்லா சொல்லிங்க. அம்மா குளிக்கட்டு மணி நான் அள்ளி ஊற்றி விட்டேன்.
இங்க இருந்த மோட்டரு, அந்த மோட்டர் வந்து சரியா வராதா, திருப்பவும் பிழைச்சிட்டு.
ம்.
அப்ப இதுதான் ஒரு வழி என்று சொல்லிட்டு இதுக்கு இப்போ எல்லாத்தையும் கட்டி போட்டு இதுல நின்று குளிக்க போறோம்.
ம்.
உறவுகளே, இதோட நாங்க இந்த காணொலியை முடிச்சுக்கொள்ள போறோம். எல்லாம் செய்துட்டு வீட்டை வந்தாச்சு. அப்படியே வந்து நான் முகம் கழுவிட்டு நிக்கிறேன். கடைக்கு போயிட்டு வந்து இனிமே அடுத்த கட்ட இரவு சாப்பாடு எல்லாரும் சேர்ந்து செய்ய போறோம். சரி, ஓகே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நாளை தினம் மற்றும் ஒரு சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா சித்திக் அம்மா. பாய்.